தாதி தூதோ தீது தத்தை தூதோதாது தூதி தூது ஒத்தித்த தூதாதே தேது தித்த தொத்து தீது தாதொத்த துத்தி தித்தாதே தித்தித்தது ஓதி திதி. இது காளமேக புலவருடைய ஒரு பாடல். இதற்கு என்ன மீனிங் பார்த்தீங்கன்னா, அரண்மனையில் இளவரசி வந்து தன்னுடைய காதலனை சந்திக்கணும். அப்படி சந்திக்கிறதுன்றது சாதாரண விஷயம் கிடையாது. ஏன்னா அரண்மனை தாண்டி வெளி போகிறது எளிதான விஷயம் கிடையாது. அப்போ யாரை தூது விடணும் அப்படின்னு அவ யோசிக்கிறா. தாதி தூதோ தீது, பணிப்பெண்களை தூது விடுறதுன்றது அது வந்து நியாயமான செயல் கிடையாது. அதனால் விட முடியாது. தத்தை தூது ஓதாது, கிளியை தூது விடலன்னா தன்னுடைய ஃபீலிங்ஸை போய் அது கடத்தாது. தூதி தூதோ ஒத்தித்த தூதாது, தன்னுடைய தோழிகளை தூது விடலைன்னா அது போய் சென்று அடையிறதுக்கு பல நாட்களை எடுத்துக்கும். தேது தித்த தொத்தி தீது, கடவுளை வணங்கி வழிபடனாலும் இப்போதைக்கு கை மேலே பலன் கிடைக்காது. தாதொத்த துத்தி தித்தாதி, அதாவது எப்படின்னா பூவில் இருக்கிற மகரந்தம் அந்த தேனானது மழை போல என் மேனி மீது சாரலா விழணும்னு நினைக்கிறது எப்படி நடக்காதோ அதே மாதிரி தான் இப்போ என்னால் தூது விடுறதுன்றது எனக்கு கை மேலே பலன் கிடைக்காது. அப்போது எனக்கு இருக்கிற ஒரே ஆப்ஷன் என்னுடைய காதலனோட பெயரை நான் துதிச்சினாவே என் மனசு ரொம்ப தித்திக்கும். அப்போ எனக்கு இருக்கிற ஒரே வழி என்னுடைய காதலனுடைய பெயரை ஓதி துதிக்கிறது தான் அப்படின்றது அந்த பாடலுடைய அர்த்தம். Thank you.